ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு கப் கோதுமை மாவை வச்சு டீ கடை சால்ட் biscuit எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம கடாயிலையும் செஞ்சுக்கலாம், ஓவன்லேயும் செஞ்சுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வாயில் வச்சோன்னே சாஃப்டாக கரையக்கூடியது. இதில் ரெண்டு biscuit டீயில் நனைச்சி சாப்பிட்டுட்டு டீ குடித்தா போதும். ஈவினிங் டைமில் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இந்த சுகரை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு பல்ஸ்லேயே நல்லா இந்த மாதிரி வந்து சுகர் நைஸாக ஆகிடும். இப்போ பொடிச்சு வச்சுருக்க இந்த வெள்ளை சர்க்கரையை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்தோம்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஓமம் இருக்கு இல்லையா, ஓமத்தை வந்து இந்த மாதிரி லைட்டாக நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஜீரகத்தை கூட நசுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போது இது கூடவே நம்ம வந்து ஆயில் சேர்க்க போகிறோம். ஆயில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஆயிலையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கையை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கையால் நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை வந்து பிசைஞ்சிக்கோங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய போகிறோம். அதனால அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி ஆகிடும். பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு மாவு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதில் தான் நம்ம வந்து biscuit செய்ய போகிறோம். இப்போது வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் வந்து ஒரு த்ரீ ட்ராப்ஸ் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சேர்க்குறோம். இப்போது சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போது வந்து நம்ம biscuit மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து வந்து ஹாஃபாக பிரிச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒரு உருண்டையில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். இப்போது இந்த உருண்டையை எடுத்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் வந்து இந்த மாதிரி வந்து தட்டி விட்டுக்கோங்க கையை வச்சியே. இதுக்கு வந்து சப்பாத்தி கட்டெல்லாம் தேவையில்லை, சும்மா இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே சூப்பராக நமக்கு வந்து வந்துடும். ஏன்னா டீ கடை பிஸ்கெட்லாம் வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தட்டிக்கலாம்.
பாருங்கள், திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு மூடி, அப்படி இல்லைன்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து பெரிய சைஸ் biscuit செய்ய போகிறதுனால இந்த அளவுக்கு பெரிய டம்ளர் வந்து எடுத்து அதுலேருந்து அச்சு வச்சுக்க போகிறேன். நம்ம சின்ன சின்னதாக biscuit செய்கிறோம்னா அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் மூடி எடுத்துக்கலாம். நமக்கு குவான்டிட்டியுமே வந்து அதிகமாக கிடைக்கும் biscuit. நம்ம எடுத்திருக்க இந்த அளவு வந்து கிட்டத்தட்ட எட்டு biscuit அளவுக்கு வரும். சின்ன சின்னதாக நீங்கள் biscuit செஞ்சிங்கன்னா ஒரு பதினாறு biscuit அளவுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி டம்ளரை வச்சு அச்சு வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற மாவெல்லாம் வந்து இன்னொரு பேட்சோட நம்ம சேர்த்து வந்து உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், biscuit வந்து நமக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் டீ கடை biscuit மாதிரி இருக்கும். நீங்கள் இதை விட மெல்லிஸாக செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ அப்போ அதே மாதிரியே வந்து இன்னொரு பேட்சும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறமா நமக்கு மொத்தமாக வந்து எட்டு biscuit அளவுக்கு வந்து வந்திருக்கு. இப்போ இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கடாயில் கூட வந்து பேக் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி ஓடிஜியில் தான் வச்சு எடுக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து அதுக்குள்ளே பிளேட் வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த பிளேட்க்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு தடவி விட்டுட்டா நமக்கு வந்து அந்த biscuit வந்து எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். நீங்கள் கடாயில் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இதே ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எல்லா biscuit மாவையும் வந்து நம்ம இந்த பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். கடாயில் பண்ணுறீங்கன்னா அடிகனமான கடாயில் மேலே ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே பிளேட் போட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு biscuit வந்து ரெடி ஆகிடும். ஓடிஜியில் பண்ணுறீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் இருபது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இருபது நிமிஷம் கழித்து biscuit எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம வெளியில் எடுக்கலாம். பிஸ்கெட்டை நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே உங்களுக்கு biscuit வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். டீ கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம சும்மா சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டீயில் டிப் பண்ணி சாப்பிட்டாலுமே ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை நம்ம முழுக்க முழுக்க கோதுமை மாவுலேயே செஞ்சுருக்கிறதுனால குழந்தைங்களுக்குமே வந்து தாராளமாக நம்ம கொடுக்கலாம். கொஞ்சம் கூட நம்ம வந்து மைதா மாவு சேர்க்கலை. வீட்டிலே ஹெல்த்தியான biscuit வந்து நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த biscuit ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.